நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறார் என்றால், இது பேரிடர் என்ற வரையறைக்குள் வராது என்று சொல்கின்றார். இதுவரை வடநாட்டில் பல இடங்களில் இது போன்ற மழை வெள்ளம் நடந்திருக்கின்றது, அதையெல்லாம் கூட நாங்கள் பேரிடர் என்று சொல்லவில்லை, ஆகவே நாங்கள் இதையும் பேரிடர் என்று சொல்ல மாட்டோம் என்று வாய்க்கொழுப்பாக பேசுகின்றார். அது மட்டுமல்ல, கீழே இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் எவனோ ஒருத்தன் கேட்க வேண்டிய கேள்வி ஆயிரம் இருக்குது, ஆனால் அவன் என்ன சொல்கிறான், உதயநிதி உங்களை வந்து ஒப்பம் விட்டு சொத்தான்னு கேட்டாரே, அதை பற்றி உங்க கருத்து என்னன்னு கேட்குறான். அதுக்குள்ளே இந்த அம்மா போய் விவாதம் பண்ணுறாங்க.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா?
அப்போ ஒரு சில்லித்தனமான ஒரு பொறுப்பற்ற தன்மையில் ஒரு மத்திய நிதியமைச்சராக இருந்துக்கிட்டு மக்களோட வாழ்க்கையை பற்றி, இந்த தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பற்றி விரிவாக பேசி விவாதிக்காமல் முழுக்க முழுக்க வாய்க்கொழுப்போடு பேசியிருக்கின்றார். வணக்கம் அன்பார்ந்த பெரியோர்களை, உழைக்கும் மக்களை. டிசம்பர் மாதம் இரண்டு மிகப்பெரிய பேரழிவுகளை தமிழகம் சந்தித்தது. அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி சென்னை மிகப்பெரிய கடும் புயலில் சிக்கி ஒரு நாள் முழுவதும் மழை பெய்து கடுமையான ஒரு வெள்ளத்தில் சிக்கியது, ஒரு பேரழிவை சந்தித்தது. அதன் தொடர்ச்சியாக டிசம்பர் 18ஆம் தேதி நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்கள் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டு இதுவரை நாம் கண்டிராத அளவுக்கு ஒரு பேரழிவை சந்தித்தது. அங்கே அந்த 4 மாவட்டங்களும் மூழ்கி போகும் அளவிற்கு, அழிந்து போகும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பெருவெள்ளத்தை சந்தித்தது. இந்த சோகம் என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவுக்கம், அனைத்து மக்கள் மத்தியிலும் நீங்காத வடுவாக இருக்கின்றது. அங்கே இந்த 4 மாவட்ட மக்களும் தாங்கள் சேர்த்து வைத்த சிறு சிறு உடைமைகள், சொத்துக்கள், தங்கள் வாழ்க்கைக்கான உடைமைகள் எல்லாம் இழந்திருக்கின்றார்கள். ஆடு மாடு இழந்திருக்கின்றார்கள், பயிர்கள் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. கண் முன்னாடி வீடுகள் இடிந்து விழுவதை நாம் பார்த்தோம். இதையெல்லாம் நாம் வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு சேதம். யாரும் சேதப்படாத ஆட்கள் என்று சொல்லவே முடியாது. இப்போ சாமானிய மக்கள் அதையெல்லாம் ஈடு செய்து கொண்டு மீண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு என்பது மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது சுனாமிக்கு பிறகுதான் பேரிடர் மீட்பு, அதாவது பேரிடர் ஆணையம் என்று ஒன்றை ஏற்படுத்தி இதுபோன்ற பேரிடர்கள் ஏற்படும் போது அதற்கு நிதி உதவி செய்வது, அதற்கு நிவாரணம் வழங்குவது என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறார் என்றால், இது பேரிடர் என்ற வரையறைக்குள் வராது என்று சொல்கின்றார். இதுவரை வடநாட்டில் பல இடங்களில் இது போன்ற மழை வெள்ளம் நடந்திருக்கின்றது, அதையெல்லாம் கூட நாங்கள் பேரிடர் என்று சொல்லவில்லை, ஆகவே நாங்கள் இதையும் பேரிடர் என்று சொல்ல மாட்டோம் என்று வாய்க்கொழுப்பாக பேசுகின்றார். அது மட்டுமல்ல, கீழே இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் எவனோ ஒருத்தன் கேட்க வேண்டிய கேள்வி ஆயிரம் இருக்குது, ஆனால் அவன் என்ன சொல்கிறான், உதயநிதி உங்களை வந்து ஒப்பம் விட்டு சொத்தான்னு கேட்டாரே, அதை பற்றி உங்க கருத்து என்னன்னு கேட்குறான்.
அதுக்குள்ளே இந்த அம்மா போய் விவாதம் பண்ணுறாங்க.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா?
அப்போ ஒரு சில்லித்தனமான ஒரு பொறுப்பற்ற தன்மையில் ஒரு மத்திய நிதியமைச்சராக இருந்துக்கிட்டு மக்களோட வாழ்க்கையை பற்றி, இந்த தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பற்றி விரிவாக பேசி விவாதிக்காமல் முழுக்க முழுக்க வாய்க்கொழுப்போடு பேசியிருக்கின்றார்.
என்ன கமெண்ட்டுங்க?
இல்ல, நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Madam, you just, ma'am, yeah.
அதனால இதுல கூட 1 minute. அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், எப்பேற்பட்ட Tamil.
Ma'am,
Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
just hold on.
He is also your colleague. I'm answering him.
ஆகவே தமிழக மக்களுக்கு நல்லது செய்வது போல் நடிப்பது, ஆனால் உண்மையில் நடைமுறையில் பார்த்தால் தமிழக மக்களை எந்த வகையிலும் பழிவாங்குவது என்ற நோக்கத்தோடே ஒன்றிய அரசை செயல்பட்டு வருவதை நாம் காண முடிகின்றது. அந்த அம்மா சொல்கிறாங்க, இராணுவம் வந்துச்சு, மீட்பு பணியில் ஈடுபட்டுச்சு, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஒத்துக்கிறோம். ஆனால் இராணுவம் அதோடு திரும்பி போயிடுச்சு. மீட்பு பணி என்பது உயிரை காப்பாற்றுவதோடு முடிந்து போவதல்ல. அதன் பிறகு பல்வேறு இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு என்ன நிவாரணம் வழங்கப் போகிறோம் என்பதுதான் முக்கியமான, மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. நிராதரவாக நிற்கிறாங்க மக்கள், உடுத்த துணி கூட இல்லாத மக்கள்லாம் இருக்காங்க. இப்போ அதை பற்றி துளியும் அக்கறை இல்லாமல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுகின்றார். எதை பேச வேண்டும், எதை விவாதிக்க வேண்டும் என்பதில் இல்லாமல் அந்த வக்கரம் இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாட்டின் மீது இருக்க ஆத்திரம் இருக்கு இல்லையா, இந்த அரசின் மீது இருக்க ஆத்திரம் இருக்குல்ல, அதை மட்டும்தான் அந்த அம்மா வெளிப்படுத்துகிறாங்க. ஆகவே தமிழக அரசு என்பது தமிழக மக்கள் உங்களுக்கு வரி கட்டுறாங்க. ஜிஎஸ்டி என்ற பேரில் நீங்கள் மொத்த வரியும் பிடுங்கிட்டு போயிட்டு திருப்பி எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களா? நீங்கள் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பாக்கி இல்லாமல் ஜிஎஸ்டி வரியை திருப்பி கொடுத்துட்டீங்களா? இந்த வரைக்கும் கொடுக்கல நீங்கள். ஆகவே தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஜிஎஸ்டி வரி கட்டுவதை நிறுத்த வேண்டும் ஒன்றிய அரசுக்கு. எப்படி நிறுத்த முடியும்? அது அப்படி நிறுத்தணும்னா சட்டவிரோதமாச்சே, ஆட்சியை கூட கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்போ ஆட்சி செஞ்சு என்ன செய்ய போகிறோம்? எல்லாம் நம்மகிட்ட இருந்து பிடுங்கிட்டு போயிட்டே இருக்கான ஒழிய திருப்பி கொடுக்கறது இல்லை. இப்போ எப்படி நம்மகிட்ட பிடுங்குற வரியை திருப்பி கொடுக்காம இருக்க முடியுதோ, அது எந்த வகையில் சட்டப்பூர்வமானதோ, எந்த வகையில் நியாயமானதோ, அதே நியாயம்தான் நாம் கட்ட முடியாது என்று சொல்வதிலும் இருக்கின்றது என்று நாங்கள் சொல்கின்றோம். இப்போ நீ திருப்பி கொடுக்கவில்லை என்றால் நான் எதற்காக உனக்கு வரி கட்ட வேண்டும்? ஜிஎஸ்டி வரியினுடைய ஒப்பந்தம் என்ன? அந்த வரியே ஒரு மோசடியானது, மாநில அரசுகளை ஒட்ட சுரண்டுவது தான் அந்த வரி. ஆனால் அதில் குறிப்பிட்ட பங்கு சேர வேண்டும், சட்டப்படி சேர வேண்டும் என்பதை நீ கொடுக்க முடியாது என்று மறுத்து இருக்கும்போது, இதை கொடுக்காமல் நீ அதை வந்து நிலுவையில் வைத்திருக்கும் போது நான் எதுக்காக உனக்கு வரி கட்டணும்னா வரி கட்ட முடியாதுன்னு சொல்லுங்க. ஆகவே பேரிடர் மேலாண்மை என்று ஆணையம் என்று ஒன்று அமைத்து விட்டு அந்த வரையறைக்குள் நாம் கொண்டு வர மாட்டோம்னு சொல்லி கிட்டத்தட்ட சென்னையில் வந்து 5000 கோடிக்கு மேலே நிவாரணம் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதை கொடுக்கல. கொடுக்காம வெறும் 950 கோடி கொடுக்குறாங்க. என்ன கணக்கு இது? அதே மாதிரி இன்றைக்கு 4 மாவட்டங்களுடைய பாதிப்பு வந்து 22,000 கோடி சொல்கிறாங்க தமிழக அரசு. நீங்கள் அதுக்கு என்ன ஒப்புதல் கொடுக்க போகிறீங்க? அதுக்கு இன்ன வரைக்கும் வாய் திறந்து அவங்க பேசலை, அவங்க கொடுக்க போகிறதும் கிடையாது. ஆகவே தமிழக மக்கள் மீதும் இந்த பாதிப்பின் மீதும் உண்மையான அக்கறை என்பது இந்த பிஜேபிக்கோ இந்த ஒன்றிய அரசுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பேரிடர் மேலாண்மை ஆணையம் என்று ஒன்றை வைத்துக்கொண்டு அதை முழுக்க முழுக்க ஏமாற்றி வருகின்றார்கள். அதன் மூலமாக நிதியை ஒதுக்கி வைத்துக் கொள்கின்றார்கள். எந்த பேரிடருக்கும் அவர்கள் நிதி ஆக்கப்பூர்வமாக அந்த பேரிடர் எந்த அளவுக்கு ஏற்பட்டுள்ளதோ அந்த அளவுக்கு நிதி உதவி செய்வது என்பது கிடையவே கிடையாது, இல்லவே இல்லை. இது கண்டிக்கத்தக்கது. இப்போ எல்லா மாநிலங்களும் அங்கே உள்ள மக்கள் உழைத்து உழைத்து உங்களுக்கு வரி கொடுத்துட்டே இருப்பான், நீ வாங்கி வச்சுக்கிட்டே இருப்ப, நீ திருப்பி கொடுக்க மாட்ட. என்ன உனக்கு விருப்பம் இருக்கோ அதை மட்டும் திருப்பி கொடுப்பேன்னா நாங்கள் என்ன உங்களுக்கு கப்பம் கட்டுறோமா? இல்லை ஒன்றிய என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசுக்கு மாநிலங்கள்லாம் அடிமையா? இல்லை இது என்ன காலனி ஆட்சி நடக்கின்றதா? ஆகவே மாநிலங்களின் உரிமையில் தலையிடுவதும், மாநிலங்களை மதிக்காமல் செயல்படுவதும், மாநிலங்களிலிருந்து வரி மட்டும்தான் நாங்கள் பிடுங்குவோம், திருப்பி கொடுக்க மாட்டோம் என்று வீம்பு பிடித்து கொண்டிருப்பதும் இந்த அராஜக நடவடிக்கையெல்லாம் கண்டிக்கத்தக்கது. ஆகவே தமிழக அரசு கோரியிருக்கின்ற நிவாரணத் தொகையை உடனடியாக மத்திய அரசு வழங்க வேண்டும். அப்படி வழங்கவில்லை என்றால் இங்கே ஜிஎஸ்டி வரியை நாங்கள் கட்ட முடியாது என்று மாநில அரசு நிராகரிக்க வேண்டும். அதே போன்று ஜிஎஸ்டி வரி நிலுவையை அவர்கள் செலுத்த வேண்டும். செலுத்தாவிட்டால் நாம் ஏன் ஜிஎஸ்டியை அவர்கள் கட்ட வேண்டும் என்பதையும் கட்டக்கூடாது என்பதையும் மக்கள் அதிகாரம் இங்கே வலியுறுத்துகிறது. அந்த வகையில் மத்திய அரசு ஆக்கப்பூர்வமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசு கேட்டிருக்கக்கூடிய உரிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கின்றது.